ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசினர் மிகுந்த செல்வம் பெற செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இதுதான். புராணங்களில் அசுரர்கள் மற்றும் தேவர்களுக்கும் எப்போதும் பகை இருந்து கொண்டே இருப்பதை நாம் அறிவோம். இதில் அசுரர் குலத்தின் குருவாக நவ கிரகங்களில் சுக்கிர பகவானும் தேவர்களின் குருவாக பிரகஸ்பதி எனப்படும் குரு பகவானும் இருந்தனர். இதில் சுபகிரகமான குரு பகவானின் ஆதிக்கத்துட்பட்ட ஒரு ராசியாக மீனராசி இருக்கிறது. இந்த மீனராசியினர் தங்களின் வாழ்வில் மிகுதியான செல்வங்களையும் உயர்வுகளையும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இதுதான். பன்னெண்டு ராசிகளில் பன்னெண்டாவதும் இறுதியான ராசியாக வருவது மீனம் எனப்படும் ராசியாகும். இந்த மீனராசியில் அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகம் ஆன குரு பகவான் இருக்கிறார். கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீனராசியினர் இருக்கின்றனர். மற்ற எல்லா ராசியினரை விடவும் ஆன்மீகத்தில் அது ஈடுபாடும் அது குறித்த ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவராகவும் மீனராசியினர் இருக்கின்றனர். இந்த ராசியினர் தங்களின் வாழ்வில் பல்வேறு நிலைகளிலும் மேன்மையடைய கீழ்கண்ட பரிகாரங்களை செய்ய வேண்டும். மீனராசியினர் மீனராசிக்காரர்கள் தங்களின் வாழ்வில் மிகுந்த செல்வத்தையும் உயர்வுகளை பெறுவதற்கு வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வர வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோயிலுக்கு சென்று குரு பகவானை வழிபட வேண்டும். உங்களின் தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதும் உங்களுடனேயே வைத்து பராமரித்து குரு பகவானின் பூர்ண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். கோயில் சம்பந்தமான காரியங்களில் உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களின் குரு தோஷத்தை போக்கும். உங்கள் கைகளால் ஆலம், அரச மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறையாவது வேதமறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகள் தானம் செய்வது நல்லது. வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்ளலாம். கோயில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகளில் வாழைப்பழங்கள் உண்ண கொடுப்பது உங்களுக்கு குருவின் அனுகிரகம் கிடைக்க செய்யும். மீனராசி. மீனராசி திருமண வாழ்க்கை. மீனராசி திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவர்களின் கணவர் அல்லது மனைக்குரிய வீடு கன்னியாகும். புதனின் வீடு. இதில் சூரியன், சந்திரன், செவ்வாய் சார நட்சத்திரங்களான உத்திரம், அஸ்தம், சித்திரை உள்ளன. மீனலக்கண துணைவர்கள் பொதுவாக பொறுமையுடையவர்களாகவும் கோபம் வந்தால் கத்தி தீர்ப்பவராகவும் இருப்பார். நல்ல புத்தாலிகள், சற்று ஆரோக்கியம் குறைந்தவர்கள், உழைப்பாளிகள். இவர்களின் ஏழாம் அதிபதி உச்சமானால் இவர்களுக்கு மிகப்பெரிய வேலை செய்பவரோ, நல்ல கல்வி கற்றவரோ, தொழிலில் கொடிகட்டி பறப்பவரோ வாழ்க்கை துணையாக அமைவார். மிகவும் புத்திசாலியாக இருப்பார். சில வியாபாரத்தில் மிக சிறப்பாக இருப்பார். மீன லக்கண ஏழாம் அதிபதி நீச்சமானால் மீன லக்கண ஏழாம் அதிபதி மீனத்திலேயே நீச்சமாவார். கல்யாணமானவுடன் இவர்களுடனேயே தங்கி தர்ம சங்கடத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பார். நீசபங்கம் ஆனால் சரியாகிவிடும். மீன லக்கண மாமியார் தர்ம சிந்தனையும் பக்தியுடன் இருப்பார். மாமனார் அழகை விரும்புவராக இருப்பார். இவர்களின் மாமனார் வீடு கோயில், கல்வி நிலையங்கள் அருகில் இருக்கக்கூடும். தெற்கு வடக்கு திசைகளில் வீடு இருக்கலாம். இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். பத்து பொருத்தம், பலவிதமான நேர்காணல், நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நன்கு பேசி பழகி நகர்வலம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ, அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? பழங்காலத்தில், அதாவது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும் ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும் மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும். வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது. செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரயத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை. தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான். ஒன்று, தன்னை தவிர வேறு பெண் பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை. இரண்டு, ஆண்மை குறைவுள்ள கணவனை. மூன்று, குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை. நான்கு, அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை. ஐந்து, நாத்தனார் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை. ஆறு, எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால். ஏழு, போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை. இவை ஒரு சிலவே, இன்னும் பல காரணங்கள் உள்ளது. மேலே கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டி அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்து விடுகிறது. அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலே கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது. அதுவே பாதாதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம். போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர், சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியன் பட விக்ரமா, மன்மதலீலை பட கமலஹாசனா இருவுருவம் இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியரிடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயனசயன போகம் என்னும் பாவம், கிரகங்களின் அமர்வு, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டுப்போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும். இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயம் சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள். ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது.